வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பச்சை பிரண்டை குழம்பு. கவிதா பச்சை பிரண்டை குழம்பு நல்லா இருக்குமா கேட்டால் உண்மையாலுமே ரொம்ப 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 நல்லா இருக்கும்ப்பா. நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் பதிவும் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பிரண்டை வந்து நம்ம வந்து ஒரு ஷோக்கு போக போகிறோம், அதுக்கோசம் நான் செஞ்சுருக்கேன். அது கொஞ்சம் நிறையாவும் செய்யலை, கொஞ்சம் கம்மியாகவும் செய்யலை, மீடியமாக செஞ்சுருக்கேன். அந்த ஷோ முடிஞ்சு முடிக்கிறதுக்கு எடுத்துன்னு போவேன். மீதி இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய சேல்ஸுக்கு தான். நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஆஃபர் போயிட்டுருக்கு. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. அதேமாரி கோமதி சக்கரம் யாருக்கு வேணுமோ நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டு நீங்கள் பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே ஐம்பது கிராம் பாக்கெட், சின்ன பாக்கெட் தான்ப்பா கொடுத்துட்ருக்குறேன். இதுதான் நம்ம செஞ்ச பச்சை பிரண்டை குழம்பு. நூறு கிராம் வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்ப்பா. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு கேட்டுன்னு இருந்தீங்கன்னா, ஐயோ மறந்துட்டேன். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கங்க. எல்லாருக்குமே கோமதி சக்கரம் கிடைக்கும்.